Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா பாவங்கள் நீங்க பிரதோஷ வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே விசேஷகரமான நாட்களாக இருக்கிறது. அந்த வகையில் நாளைய தினம் வளர்பிறை பிரதோஷம் என்பது வருகிறது. அதுவும் புதன்கிழமையோடு சேர்ந்து வருவது. பிரதோஷம் என்றாலே அது சிவபெருமானுக்கு உரியது என்று அனைவருக்குமே தெரியும். அந்த பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை நாம் வழிபட்டால் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தெய்வங்களையும் வழிபட்டதற்கு சமம் என கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட பிரதோஷ நாளில் சிவபெருமானை நாம் எந்த முறையில் வழிபட்டால் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிரதோஷம் தோன்றிய கதை அனைவருக்குமே தெரிந்ததுதான். பிரதோஷம் என்றாலே பிரதோஷங்கள் என்று அர்த்தம். பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை நாம் வழிபட்டால் நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என கூறப்படுகிறது. அதுவும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷ நாளன்று நாம் சிவபெருமானை வழிபாடு செய்யும் போது நமக்கு பல நன்மைகள் உண்டாகும் என கூறப்படுகிறது. வீட்டிலேயே செய்யக்கூடிய முக்கியமான அதே சமயம் எளிமையான வழிபாட்டை தான் பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை நாளைய தினம் பிரம்ம முகூர்த்த நேரத்திலோ அல்லது காலை ஏழு முப்பது மணியிலிருந்து பதினொன்னே முக்கால் மணிக்குள்ளோ அல்லது மாலை பிரதோஷ நேரத்திலோ அல்லது ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் இந்த வழிபாட்டை நாம் செய்யலாம். நம் வீட்டில் சிவபெருமானின் சிலையோ அல்லது லிங்கமோ இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பான முறையில் நாளைய தினம் அவருக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்ய வேண்டும். எந்த பொருளை வைத்து அபிஷேகம் செய்கிறீர்கள் என்பது உங்களுடைய விருப்பம். அந்த அபிஷேக பொருட்களில் மிகவும் முக்கியமான ஒரு பொருள் இருக்கிறது. அந்த பொருளை கண்டிப்பான முறையில் நாளைய தினம் அபிஷேகம் செய்ய வேண்டும். அந்த பொருள்தான் இளநீர். இளநீர் கிடைக்காத பட்சத்தில் தேங்காய் தண்ணீரை வைத்து கூட நாம் அபிஷேகம் செய்யலாம். தேங்காய் தண்ணீரை வைத்து அபிஷேகம் செய்யலாம் என்று நினைப்பவர்கள் தேங்காயை உடைக்கும் பொழுது தேங்காய் தண்ணீர் உங்களுக்கு கைகளில் படாத அளவிற்கு பார்த்து உடைத்து கொள்ள வேண்டும். தேங்காய் என்பது மிகவும் பரிசுத்தமான ஒன்றாக கருதப்படுகிறது. அதில் இருக்கக்கூடிய தண்ணீரானது அதைவிட மிகவும் பரிசுத்தமானது. அப்படிப்பட்ட அந்த பரிசுத்தமான தண்ணீரால் சிவபெருமானுக்கு நாம் அபிஷேகம் செய்தோம் என்றால் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கி பரிசுத்தமாக மாறிவிடுவோம் என்றும் கூறப்படுகிறது. இதோடு மட்டுமல்லாமல் நாளைய தினம் புதன்கிழமை என்பதால் புதன் பகவானுக்கு உரிய பச்சை பயிரை பச்சை பயிரில் ஏதாவது ஒரு பிரசாதத்தை செய்து வைத்து வழிபட வேண்டும். அடுத்ததாக அவருக்குரிய மந்திரமான ஹரஹர மகாதேவாய நமக எனும் மந்திரத்தை நூத்தி எட்டு முறை கூறி வழிபாடு செய்ய வேண்டும். இதோடு மட்டுமல்லாமல் நாளைய தினம் பிரதோஷ நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று சிவ தரிசனம் செய்துவிட்டு உங்களால் முடிந்த அளவு பிறருக்கு அன்னதானம் செய்வதன் மூலம் நாம் தெரிந்து செய்த பாவமாக இருந்தாலும் சரி, தெரியாமல் செய்த பாவமாக இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கும் என கூறப்படுகிறது. மிகவும் அற்புதமான இந்த சிவ வழிபாட்டை நாளைய தினம் செய்து நம்முடைய பாவங்களை நீக்கி நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வோம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.